வாங்க வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்ப்போமா? நம்ம வீட்டு பண்ணையில் மத்தியானம் பராமரிப்பு, மாட்டை எப்படி பராமரிக்க போகிறோம் வெயில் நாளையிலன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லோரும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருங்க. அடிக்கிற வெயில் 41 டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்குதான். இந்த வெயிலில் அலைஞ்சோன்னா அம்மை போடும், அக்கி வரும், கொப்பளம், சூட்டு கொப்பளம், ஸ்கின் அலர்ஜிலாம் நிறையா வரும். நீங்களும் வெளியில் போகாதீங்க, குழந்தைங்களையும் விடாதீங்க. 11 மணிக்கு மேலே வெயிலில் அதிகமாக வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா இருங்க, நிழல்லே இருங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி சாப்பிடுங்க, வெள்ளரி பழம்லாம் வாங்கி சாப்பிடுங்க. ஓகே வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வெயில் அதிகமாக இருக்குது, மாடெல்லாம் நிழல்ல கட்டியிருந்தாலும் கூட மூச்சு வாங்கும், இளப்பு வாங்கிட்டு கிடக்கும், வெயில் தாங்காது, பால் குறையும். இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மதியானம் ஒரு நேரம் கொஞ்சம் தண்ணி வைக்கலாம். மதியானம் வைக்கிற தண்ணியில் புண்ணாக்கெல்லாம் போட வேண்டியதில்லை. கொஞ்சம் தீவனம் போட்டு தாதுப்பு போடலாம். தாதுப்பு எதுக்காக போடுறோம்னா, கன்றுக்குட்டி மாடு எல்லாமே வளர்ச்சி நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட நம்ம குளுக்கோஸ் சாப்பிட்றோம்னா உடம்பு சரியில்லாமல் அந்த மாதிரி தான். இது சாப்பிட்டோம்னா மாடு நல்லா தெளிவாக நல்லாயிருக்கும். இது கொடுக்குறது வந்து கரெக்டாக செனை பிடிக்கிறதுக்கு, நல்லா வளர்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கன்றுக்குட்டிக்கு வச்சுருக்கோம். கன்றுக்குட்டிக்கு எடுத்து வச்சுட்டு போயிடலாம். இவங்களுக்கு தீவனம் கம்மியாக இருந்தால் சார் குடிக்க மாட்டார். தீவனம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் குடிப்பார். பாருங்கள், குடிக்கிறதுக்கு என்னென்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு. மாட்டுக்கு கலக்கி விட்டு தண்ணியை வச்சிடலாம், அவங்க பாட்டு குடிப்பாங்க. இது மத்தியானத்தில் வைக்கிறது. இதே வெயில் நேர பராமரிப்புன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறோம், வேணும்னா சொல்லுங்கள். வெயில் நேரத்துலையும் பால் குறைய விடாமல் மாட்டை எந்த மாதிரிலாம் நம்ம தீவனம் கொடுத்து எப்படி பராமரித்தோம்னா பால் கெயின் ஆகும். அந்த வெயிலுக்கு தாதுப்பு போட்டு தண்ணி வச்சோம்னா மாடெலாம் நல்லாயிருக்கும். மினரல்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மாட்டுக்கு ஊற வைக்கிறது புண்ணாக்கு, காலையில் சாயந்தரம் தண்ணி வைக்கிறத ஒரு வீடியோவாக போடுறோம். பால் உற்பத்தி எப்படி அதிகரிக்கிறதுன்ட்டு.
இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு சேவலச்சி அழகாக தண்ணி குடிக்குது, குடிச்சிக்கிட்டே இருக்குது. குடிச்சு முடிச்சு சாட்டுக்கு குண்டான் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். குட்டி பையன் பாருங்க சுரிஞ்சிட்ருக்கான். பாருங்க, தீனி போகிற இடத்துல போய் படுத்துக்கிட்டு ஒய்யாரமாக சொரிஞ்சிட்ருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம VTRShaalu subscribe பண்ணுங்கள். பாய்.